கடன் பிரச்சனைகள் தேய்ந்து போக வேண்டுமா? செல்வ பிரச்சனைகள் தேய்ந்து போக வேண்டுமா? கொங்கண சித்தரோட ஒரு தெய்வீக பரிகாரம் தான் தேய்பிறை அஷ்டமி ராகு கால நேர வழிபாடு. வரும் வெள்ளிக்கிழமை சுக்கிர நாள் தேய்பிறை அஷ்டமி காலை பத்து மணிலிருந்து பன்னெண்டரை மணிக்குள்ள ஏதாவது ஒரு பைரவர் கோயில்ல பூசணி, தேங்காய், எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி பூசணியில மட்டும் இருபத்தேழு மிளக சிவப்பு துணியில கட்டி அதையே திரியா வச்சு தீபம் போடணும். அந்த தீபத்தை கையில வச்சுட்டு ஓம் கால பைரவாய நம, ஓம் சொர்ணாகர்ஷண பைரவாய நம, இரண்டு ஐம்பத்தோரு முறை இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அங்கேயே உட்கார்ந்து பைரவரஸ்தகத்தை படிச்சு கண்ணீர் மல்க என் பிரச்சனையெல்லாம் தேய்ந்து போகணும் பைரவா, என்னை காத்து அருளுங்கள் என்று வேண்டிவிட்டு வீட்டுக்கு வரவழியில் இருக்கக்கூடிய நாய்க்கு உணவு போட்டு பாருங்க. நூறு சதவீதம் இந்த வழிபாட்டை செய்பவர்கள், தேய்பிறை அஷ்டமி இந்த வழிபாட்டை செய்பவர்களுக்கு செல்வத்தடை தேய்ந்து காணாமல் போய் நன்மைகள் கிடைக்கும். உங்களுக்கும் கிடைக்க வேண்டும்.